சேஃப்டி பொறுத்த வரைக்கும் நம்ம கேம்பஸ் வந்துட்டு ஆன்டி ராகிங் கேம்பஸ் ராகிங் அவாய்ட் பண்றதுக்காக பர்ஸ்ட் இயர்ஸ்க்கு ஃபைனல் இயர்ஸ்க்கு டிஃப்ரெண்ட் டைமிங்ஸ்ல பிரேக் விடுறது இப்ப வந்து ஏன் இந்த காலேஜ் சூஸ் பண்ணேன் அப்படின்னா எனக்கு வந்து காலேஜ் அப்படின்னு பாக்கும்போது பிளேஸ்மெண்ட் இருக்கணும்

ஹாய் என் பேர் தினவர்ஷினி நான் காங்கேம்லேருந்து இருந்து வரேன் நான் டுவெல்த்தில் ஒன் எயிட்டி டூ கட் ஆஃப் எடுத்தேன் இப்போ விஎஸ்பி இன்ஜினியரிங் காலேஜ் கரூரில் ஃபஸ்ட் இயர் சிஎஸ்சி டிபார்ட்மெண்ட்ல படிக்கிறேன் நான் விஎஸ்பி சூஸ் பண்ண முக்கியமான ரீசன் வந்து என் அண்ணா தான் என் அண்ணா பேர் கோபி கிருஷ்ணா அவங்க இங்கே தான் ஃபோர் இயர்ஸ் ஐடி டிபார்ட்மெண்ட்ல படிச்சு லாஸ்ட் இயர் பாஸ் அவுட் ஆனாங்க இப்போ கேப்ஜன் மீல பிளேஸ் ஆயிருக்காங்க அண்ணா இங்க படிச்சதுனால இந்த காலேஜ் பத்தி நல்லா தெரியும் பிளேஸ்மெண்ட் சேஃப்டிக்கு எவ்வளவு இம்பார்டன்ஸ் கொடுப்பாங்கன்னு சேஃப்டி பொறுத்த வரைக்கும் நம்ம கேம்பஸ் வந்துட்டு ஆன்டி ராகிங் கேம் ட்ராகிங் அவாய்ட் பண்ணுறதுக்காக ஃபர்ஸ்ட் இயர்ஸ்க்கு ஃபைனல் இயர்ஸ்க்கு டிஃப்ரெண்ட் டைமிங்ஸில் பிரேக் விடுறது காலேஜ் என் டைமிங் டிஃப்ரெண்ட் டைமிங்ஸில் விடுறது இந்த மாதிரி நிறைய ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்க பிளேஸ்மெண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்டி எல்பிஏ வரைக்கும் கம்பெனிஸ் வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸை ரெக்ரூட் பண்ணுறாங்க நானும் இந்த ஃபோர் இயர்ஸ் கம்ப்ளீட் போகும்போது ஒரு நல்ல கம்பெனியில் வித் ஹை சேலரி பேக்கேஜ் பிளேஸ் ஆகன்னு ஹோப் வச்சிருக்கேன் தேங்க்யூ ஹலோ எவ்ரிவன் நான் கௌசல்யா வெள்ளகோவிலிருந்து வரேன் பிஎஸ் இன்ஜினியரிங் காலேஜ்ல கம்ப்யூட்டர் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் கோர்ஸ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறேன் என்னோட டுவெல்த் கட் ஆஃப் வந்து ஒன் நைன்டி பாயிண்ட் ஃபைவ் பிஎஸ்பி இன்ஜினியரிங் காலேஜ்ல வந்து என்னோட கட் ஆஃப் பிளேஸ் பண்ணி ஸ்காலர்ஷிப் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க நான் வந்து ஏன் இந்த காலேஜ் சூஸ் பண்ணேன் அப்படின்னா எனக்கு வந்து காலேஜ் அப்படின்னு பார்க்கும்போது பிளேஸ்மெண்ட் இருக்கணும் என்னோட பேரண்ட்ஸ்க்கு டிசிப்ளின் அது மட்டும் இல்லாமல் சேஃப்டி செக்யூராக இருக்கணும் செக்யூர்ட் டிசிப்ளின் அது மட்டும் இல்லாமல் பிளேஸ்மெண்ட் மூணுலயுமே ஒரு பெஸ்ட் காலேஜ் அப்படின்னா இன்ஜினியரிங் காலேஜ் இதுக்காக தான் நான் வந்து இந்த காலேஜ் சூஸ் பண்ணேன் எனக்கு வந்து இந்த காலேஜ் பத்தி எப்படி தெரிய வந்தது அப்படின்னா என்னோட கசின் வந்து செகண்ட் இயர் படிக்கிறாங்க அவங்க வந்து இங்க ஃபஸ்ட் இயர்லேருந்தே ப்ளேஸ்மெண்ட் பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க இந்த காலேஜ் வந்து நான் த்ரீ மந்த்ஸ் ஆச்சு இந்த த்ரீ மந்த்ஸில் வந்து வீக்லி சிக்ஸ்டீன் பீரியட் கோடிங் அண்ட் ஆப்டிடியூட் கிளாஸஸ் கண்டக்ட் பண்றாங்க இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு இது மூலமா நான் வந்து என்னோட கோடிங் அண்டு கம்யூனிகேஷன் ஸ்கில் டெவலப் பண்ண முடியும் சோ இந்த காலேஜ்ல ஜாயின் பண்ணது மூலமா நான் ஒரு நல்ல ரெப்யூட்டட் கம்பெனியில பேசாமல் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு கிடைச்சிருக்கு என் பேர் நிஸ் சரணகுமார் நான் விஎஸ்பி இன்ஜினியரிங் காலேஜில் தேர்ட் இயர் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் படிக்கிறேன் என்னோட டுவெல்த் கட் ஆஃப் வந்து ஒன் எயிட்டி சவன் நான் இந்த காலேஜில் சேர்கிறதுக்கு முக்கியமான ரீசன் தான் இந்த காலேஜோட பிளேஸ் இந்த காலேஜோட பிளேஸ்மெண்ட் ரெக்கார்டுங்கிறது நான் இதுக்கு முன்னாடி இந்த காலேஜ்லேயும் பார்த்ததும் இல்லை கேள்விப்பட்டதும் கிடையாது ஸோ அனதர் முக்கியமான ரீசன் வந்து என்னோட கசின் என்னோட கசின் வந்து இந்த காலேஜில் சிவில் இன்ஜினியரிங் டூ தௌசண்ட் நைன்டீன் பாஸ்ட் அவுட் அண்ட் அவரோட பேர் வந்து பிரவீன் அவர் இப்போ ஷி ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி அதில் ஒரு ஃபவுண்டராக இருக்காரு அண்ட் என்னோட முக்கியமான இன்ஸ்பிரேஷன் சொல்லலாம் அதுவும் இல்லாமல் விஎஸ்பி இன்ஜினியரிங் காலேஜ் கொடுத்த இவ்வளோ மோட்டிவேஷன்ஸ் அண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மூலமாக அவர் வளர்ந்துருக்காரு ஸோ அந்த ஒரு ரீசனுக்காகவே நான் விஎஸ்பி இன்ஜினியரிங் காலேஜ் சூஸ் பண்ணியிருக்கேன் நானும் கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயர் பிளேஸ்மெண்ட்டில் ஒரு நல்ல கம்பெனிஸ் கம்பெனியில் பேசாமல் நம்புறேன் தேங்க்யூ என் பேர் ஹிந்துஷா நான் கரூர்லேருந்து வரேன் நான் விஎஸ்பி இன்ஜினியரிங் காலேஜில் செகண்ட் இயர் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் பிஸ்னஸ் சிஸ்டம் படிக்கிறேன் என்னோட கட் ஆஃப் ஒன் நைன்டி டூ பாயிண்ட் ஃபைவ் எனக்குாலேஜ ரெ பண்ணாங்க அண்ட் நான் இந்த காலேஜ் ஜாயின் பண்ணதுக்கான மெயின் ரீசன் இந்த காலேஜோட எக்ஸலென்ட் ஆன பிளேஸ்மென்ட் ரெக்கார்ட் இந்த காலேஜ்ல எவ்ரி இயர் டாப் மல்டிநேஷனல் கம்பெனி ஹை சாலரி பேக்கேஜஸ் ஜாப் ஆஃபர் ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரொவைட் பண்றாங்க அண்ட் ஈவன் இந்த டுவெண்டி டுவெண்ட்டி ஃபைவ் பிளேஸ்மெண்ட்ஸ்ல ஃபைவ் ஆஃப் பிளேஸ்டின் பார்ட்டி பிளஸ் எல்பி அண்ட் அமௌன் தூ மெம்பர்ஸ் காட் பிளேஸ்ட் ஃபார்ட்டி செவன் எல்பி அண்ட் அமெசான் அண்ட் அதுக்கான ரைட் கைடன்ஸ் அண்ட் சப்போர்ட்டும் விஎஸ்பி இன்ஜினியரிங் காலேஜில் ப்ரொவைட் பண்ணுறாங்க அண்ட் ஐ ஹோப் கேரிங் பிளேஸ்ட் டாப் மல்டிநேஷ் கம்பெனி அண்ட் ஐ பிலீவ் விஎஸ்பி இன்ஜினியரிங் காலேஜ் பி தைட் பிளாட்ஃபார்ம் ஃபார் மை சக்ஸஸ் தேங்க் யூ ஹை எவ்ரி ஒன் நான் பவித்ரா நான் தேர்ட் இயர் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி பிஎஸ்பி இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கிறேன் பழனியில வரேன் என்னோட கட் ஆஃப் ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் என்னோட நெய்பர் ஹரிஹரன் அப்படிங்கிற அண்ணா வந்து இந்த காலேஜில் தான் படிச்சாங்க அவங்க த்ரீ கம்பெனியில் பிளேஸ் ஆயிட்டாங்க அவங்க தான் எனக்கு இந்த காலேஜ் வந்து ரெஃபர் பண்ணாங்க இந்த காலேஜ் வந்து பார்த்தப்ப தான் தெரிஞ்சிச்சு இந்த காலேஜ்ல வந்து சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் லேப் இருக்கு அப்படின்ட்டு இந்த காலேஜ்ல சால்வ் கூகுள் கிளவுட் ஏடபிள்யூ சொல்லிட்டு ஒன்பது சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் லேப் வந்து இங்க இருக்கு கம்பெனிஸ்ல இருந்து இங்கே ஸ்டூடென்ட்ஸ் வந்து ட்ரைன் பண்றதுனால ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நல்லா இன்டர்வியூ வந்து கிராக் பண்றாங்க மல்டிபிள் ஆஃபர்ஸும் வந்து வாங்குறாங்க இந்த ஹரிஹரன் அண்ணா மாதிரி நானும் மல்டிபிள் ஆஃபர்ஸ் வாங்குவேன்னு சொல்லிட்டு இந்த காலேஜில் ஜாயின் பண்ணி படிச்சுட்டு இருக்கேன் தேங்க்யூ